எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய காஃப்கா எழுதாத கடிதம் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு விருதுநகர் கேவிஎஸ் மேல்நிலை பள்ளியினுடைய கணினி ஆசிரியர் திரு ஜெ. அசோக்குமார் ஐயா அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நன்றி வினோத் சார். ஒவ்வொரு முறையும் சார் நான் பேசுகிறத கேட்குதா?
ஆ கேக்குதுங்கய்யா.
கேட்குது, நல்லது. S Ramakrishnan dot com இந்த ஒரு தளத்துல இருந்து ஒரு புதிய தளம் எனக்கு வினோத் சார் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக நான் வினோத் சாருக்கு ரொம்பவே மனதார நன்றி சொல்லிக்கிறேன். புத்தகங்கள் வாசிக்கிறதுங்கிறது வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் மூலம் ரொம்ப அதிகமாகவே ஆர்வத்தை கொடுக்குது. அதுவும் எஸ்ரா சாரோட புத்தகம் சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு ட்ரக் அடிக்ட் மாதிரி ஆயிட்டோம் சாரோட புத்தகத்தை படிக்கும்போது. குறிப்பாக இந்த காஃப்கா எழுதாத கடிதம் அப்படின்னு சொல்கிறப்போ வித்தியாசமாக இருந்தது. யார் இந்த காஃப்காங்கிற கேள்விதான் முதல்ல வருது. யார் இவர்? நம்ம எஸ்.ராமகிருஷ்ணன் சாரை பார்த்தா ஆச்சரியப்பட்டு போய் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இவர் காஃப்கா யாருங்கிறத அவருடைய புத்தகங்கள்லாம் படித்து ஆச்சரியப்பட்டு இவர் அவரை ஃபாலோ பண்ணியிருக்கார். பார்க்க போனால் அவரை பற்றி நிறையவே அவர் தேடி இருக்கார். அப்படி பார்த்தீங்கன்னா காஃப்காங்கிறது யாருன்னா ஒரு சட்டம் படித்தவர், கொஞ்ச நாள் இன்சூரன்ஸ் ஆஃபீஸராகவும் வேலை பார்த்தவர். அதே நேரம் புத்தகங்கள் எழுத்தாளர், பல்முக தன்மை கொண்டவர். ஆனால் அவர் எழுத்தாளருங்கிறது அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் உலகத்துக்கே தெரியும். பல எழுத்தாளர்களுடைய கான்டாக்டில் அவர் இருந்திருக்கிறார். அப்போ அப்போ அந்த கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணுல பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இறந்துட்டார். கிட்டத்தட்ட அவருடைய நாற்பத்தஞ்சாவது வயசுல அவர் இறந்துட்டார். பார்த்தீங்கன்னா பேசிக்கலி அவர் ஒரு கிரிட்டிக்கல் மைண்டு அப்படின்னு தான் அடையாளப்படுத்தப்படுறார். என்ன மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் மைண்டுனா, அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, காப்காவோட குடும்ப சூழ்நிலை. காப்கா வந்து அவருக்கு அவருடைய குடும்பத்தில் அவர் தான் மூத்தவர். அவருக்கு அடுத்து ரெண்டு தம்பி, அவருக்கு அடுத்து அதுக்கு அடுத்து மூணு பொம்பளை பிள்ளைங்க. ஸோ குடும்பத்தில் மொத்தம் ஆறு பேர். அவங்க அப்பா வந்து ஹெர்மன் காஃப்கா, அம்மா வந்து ஜூலி. இது ஒரு யூத குடும்பம். இந்த யூத குடும்பத்தில் பிறந்து இவர் என்ன பண்றாருன்னா, அப்பாட்ட வந்து நிறைய எதிர்பார்க்கிறார். தன்னை எப்படி வச்சிருக்கணும், அப்படி வச்சிருக்கணும்னு நிறையா ஒரு சாதாரண குழந்தைகளுக்கு எப்படி ஒரு எண்ணங்கள் இருக்குமோ அது மாதிரி எண்ணங்கள் இருக்குது. ஆனால் ஹெர்மன் காஃப்கா இவரோட த தந்தையார் வந்து அப்படிப்பட்டவர் கிடையாது. அவர் ரொம்ப ஒரு முரட்டு சுபாவம் கொண்டவர், முன்கோபி, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கட்டுக்கோப்பான தன்மையை வந்து கடைபிடிக்கக்கூடியவர்.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து அந்த மனப்போக்கு பிடிக்கல, காஃப்காவுக்கு வந்து பிடிக்கல. அதே நேரம் அதை எடுத்து அப்பா கிட்ட சொல்லவும் முடியல. மன உளைச்சலால ரொம்ப பாதிக்கப்படுறாரு. அம்மா கிட்ட மட்டும்தான் சரண்டர் ஆவார் எப்பவுமே. காஃப்கா வந்து எப்பவுமே ஜூலி அம்மாட்ட தான் வந்து சரண்டர் ஆவார். அவருடைய அவர் தனக்குள்ள தோணக்கூடிய எல்லா விஷயங்களையுமே ரொம்ப தாழ்வு மனப்பான்மையான ஒரு மனம் கொண்டவர். இவர் தன்னுடைய ஏழு வயசு ஆகும்போதே தன்னுடைய இரண்டு தம்பிகளையுமே இழந்தவர், இறந்துட்டாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது உலகப் போர்ல தன்னுடைய மூணு சகோதரிகளையுமே இறந்து இழந்தவர். இப்படி அடுத்தடுத்த வாழ்க்கையில வந்து நிறைய சோக சம்பவங்களையுமே சந்திச்சவர். குறிப்பா பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களை அவர் காதலிக்கிறாரு. ஆனா யாருமே அவர் கல்யாணமும் முடிக்கல. காரணம் என்னன்னா அவருக்குள்ள அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஒரு பதட்டமான ஒரு மனநிலை, தான் நினைக்கிறது சரியா தப்பா, இப்படி எப்பவுமே வந்து ஒரு எடை போட்டுக்கிட்டே இருப்பார் காஃப்கா. எல்லாமே அந்த உணர்வு பீரிடல்கள் வந்து அவருடைய எழுத்துல வந்து ரொம்பவே இருக்கும். அப்போ எஸ்.ராமகிருஷ்ணன் சார் வந்து இதைத்தான் அவர் வாட்ச் பண்றார். எந்த மாதிரியான உணவு பீரிடல்களை வந்து அவர் எழு எழுத எழுத முனைகிறார் அப்படிங்கிற விஷயத்த அவர் அப்சர்வ் பண்றாரு. அதன்படி பார்த்தீங்கன்னா காஃப்கா வந்து ஒரு லெட்டர் எழுதுறாரு. அவங்க அப்பாவுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு தன்னுடைய முப்பத்தி ஆறாவது வயசுல. என்ன அந்த அது ஒரு புக்கு மாதிரியே இருக்கும். லெட்டர் டு his father அப்படிங்கிறது தான் அவர் எழுதுற அந்த கடிதம். தன்னுடைய தந்தையாருக்கு எழுதுறாரு. இந்த கடிதம்னு சொல்லும்போது தான் எனக்கு தெரிஞ்சு நான் ப்ளஸ் டூ படிக்கும்போது கடைசியாக நான் எழுதின இன்லேண்ட் லெட்டர் அப்போ தான். இன்லேண்ட் லெட்டரில் ஒரு நாலு பக்கம், ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு பக்கம் இருக்கும், அதை மடித்து ஒரு பக்கம் இருக்கும். எப்படி எப்படி மடித்து மடித்து எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கும் அந்த இடத்துல பூரா நம்ம எழுதி வைப்போம். நம்ம பிரியமானவங்களுக்கு யாருக்கு லெட்டர் போடுறோமோ அதை பூரா எழுதி வைப்போம். அது போகும், அது ரெண்டு மூணு நாள் கழிச்சு அவங்களுக்கு ரீச் ஆகும், நமக்கு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பதில் வரும். இப்படியே ஒரு பத்து நாளைக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் நடக்கும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கடிதத்தை நாற்பத்தஞ்சு பக்கம் எழுதுறாரு. இது வரைக்கும் தன்னுடைய தந்தையார்ட்ட என்னெல்லாம் பேசணும், என்னெல்லாம் தன்னை பத்தி வெளிப்படுத்தணும், அவர் எங்கெல்லாம் நம்மளை கெடுபிடி பண்ணாரு, என்ன மாதிரியான பாதிப்புக்கு அவர் உள்ளானாரு, இது எல்லாத்தையுமே நாற்பத்தஞ்சு பக்கம் எழுதி அவர் அப்பாட்ட கொடுக்கல. அதான் காஃப்கா. அவங்க அப்பாட்ட கொடுக்காம என்ன பண்ணிட்டாருன்னா பயந்து போய் அதை அவங்க அம்மாட்ட கொடுத்துட்றாரு. நீ பார்த்து அப்பாட்ட கொடுத்துடுமா, அப்பா பார்த்து படிச்சுக்கிறட்டும் அப்படின்னு. மகன் எழுதுவான்னு தெரியும், மகன் வந்து நிறைய எழுதுவான்னு தெரியும் அப்பாவுக்கு. ஆனா காஃப்காவோட எழுத்துக்களை ஒரு நாள் கூட அவர் தந்தையார் வந்து படிச்சதே கிடையாது.
அதே மாதிரி தான் தன் தந்தைக்காக எழுதின கடிதத்தையும் தந்தையார் படிச்சதில்லை. யார் படிக்கிறான்னா அம்மா தான் படிக்கிறாங்க, ஜூலி அம்மா படிக்கிறாங்க. இந்த ஜூலி அம்மா ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அவங்க என்ன முடிவுக்கு வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய லெட்டரை கொண்டு போய் கொடுத்து இதை படிச்சாப்புல அவர் வந்து உன்னை புரிஞ்சுக்கிற ஆள் கிடையாது, கடிதம் மூலமாக தனது மகனை புரிந்து கொள்ள முடியாதுங்கிற ஒரு முடிவுக்கு யார் வர்றாங்கன்னா ஜூலி அம்மா வர்றாங்க. அதனால அவங்களும் அந்த கடிதத்தை தனது கணவர்கிட்ட சேர்க்கல. கடைசியா எப்படின்னா ஒரு இன்னொரு எழுத்தாளர் இந்த கடிதத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அவங்க தான் நாடின் காடிமர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளர். இந்த நாடின் காடிமர் யாருன்னா, இவங்க ஒரு மிகப்பெரிய பெண் எழுத்தாளர். நோபல் பரிசு, புக்கர் பரிசுலாம் வாங்கி உலக புகழ் பெற்றவங்க. இவங்க இந்த கடிதத்தை படித்து படிக்கிறதோட மட்டும் இல்லாமல் அதை உள்வாங்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசைன்னா, காஃப்காவோட இந்த மனக்குமுறல்களுக்கு அவங்க அப்பா பதில் எழுதுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இவங்க எழுதுறாங்க. இந்த எழுத்தாளர் வந்து பதிலாக எழுதுறாங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு. ரொம்ப அவங்க என்ன ஹெட்டிங் போட்டு என்ன புக் என்ன இதாக எழுதுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லெட்டர் ஃப்ரம் his father. இந்த காடிமர் எழுதுறாங்க, லெட்டர் ஃப்ரம் his father அப்படின்ற தலைப்புல அவங்க வந்து காஃப்காக்கு பதில் கடிதம் எழுதுறாங்க. காஃப்கா எழுதின நாற்பத்தஞ்சு பக்கத்துலையும் அவருடைய உள்ள குமர்கள் இருந்த மாதிரி இவங்க எழுதின கடிதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒரு அப்பாவா ஒரு மகனை எப்படியெல்லாம் நான் கைட் பண்ணேன், உன்னை நான் எப்படியெல்லாம் அன்பு செய்ய முயற்சி பண்ணேன், உன்கிட்ட நான் எப்படியெல்லாம் கேலி பேசினேன், எதையுமே நீ வந்து ஏன் புரிஞ்சிக்கல அப்படின்னு திருப்பி மகனுக்கு அவர் கொஸ்டின் பண்ற மாதிரியான சில கேள்விகளை அவர் வச்சிருக்கிறார். குறிப்பா பாத்தீங்கன்னா அழகா ஒரு ஒரு கேள்வி கேட்கிறார். உன்னால குடும்பத்துல யார் சந்தோஷமா இருந்தா அப்படின்னு கேட்கிறார். காஃப்காவை பார்த்து அவங்க அப்பா எழுதுற மாதிரி கோடி அந்த நாடின் காடிமர் கேட்கிறாரு, உன்னால யார் நம்ம குடும்பத்துல சந்தோஷமா இருந்தா? நீயும் சந்தோஷமா இல்லை, உன் மனசுக்குள்ள ஆயிரத்தெட்டு கேள்விகளை போட்டு கே நீயா கேள்வி கேட்டு நீயா பதில் சொல்லி நீயா ஒரு அனுமானத்துக்கு வந்து உன்னைய நீ குழப்பிக்கிட்டே இருந்த, உன்னைய நீ கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்த, அதே மாதிரி குடும்பத்துல இருந்த மற்றவங்களையும் நீ கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருந்த அப்படின்னு சொல்லி அப்பா சொல்றாரு. இன்னொரு ஒரு அழகான ஒரு சொல்லாடலை வந்து இங்க எஸ்ரா சார் ப பயன்படுத்தியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்பா சொல்ற அந்த டைலாக்ல அவர் சொல்றாரு, அன்பு காட்டுவதுங்கிறது வெறும் சொற்களோடு மட்டுமல்ல அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப என்னை பாதிச்ச ஒரு வார்த்தை, ரொம்ப ஆழமாகவும் இருக்கு இந்த இதோட அர்த்தம். அன்பு காட்டுவது என்பது வெறும் சொற்களோடு மட்டுமல்ல. அதுக்கு மேல அவர் எழுதலை, அதோட படிக்கிறார். அது அன்பு காட்டுவது என்பது சொற்களோடு மட்டுமல்ல, தொடர்புடையது அல்லன்னு எழுதிட்டார். அதுக்கப்புறம் ஒண்ணு சொல்றாரு, இந்த மனுஷ வாழ்க்கையில இருந்து நீ அடுத்தவங்களுக்கு என்ன கொடுக்குற அப்படின்னு கேட்கிறார். இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை இவர் வைக்கிறார். இந்த ரெண்டையுமே எஸ்ரா சார் படிக்கிறார். காஃப்கா எழுதின கடிதத்தையும் படிக்கிறார், நாடின் கோடிமர் எழுதின கடிதத்தையும் படிக்கிறார். படிச்சுட்டு இவருக்கு ஒரு ஆசை, இப்ப அப்பா மாதிரி அந்த அம்மா எழுதுனாங்களா, திரும்ப மகனுக்கு எழுதுற மாதிரி ஜூலி அம்மா எழுதுற மாதிரி எஸ்ரா சார் எழுதுறார். புரியுதுங்களா? மகனுக்கு எழுதுற மாதிரி எஸ்ரா சார் அந்த கேரக்டர்ல இருந்து எழுதுறார். இப்படி மாறி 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 ஒரு கிரிட்டிக்கலான மைண்ட் செட் கொண்ட ஒரு கிரிட்டிக்கல்னு நான் ஏன் நம்ம ஏன் அந்த மைண்ட் செட்டை அந்த மைண்ட் செட்டை நம்ம சொல்றோம் அப்படின்னா, ரொம்ப நுட்பமான அறிவு கொண்டவர் காஃப்கா வந்து ரொம்ப நுட்பமான அறிவு கொண்டவர். அதே நேரம் டிபி நோயால் பாதிக்கப்பட்டவர். இவர் வந்து நம்ம ரஷ்யாவோட மிகப்பெரிய எழுத்தாளர் தஸ்தாவேஸ்கி சொல்லுவோம். தஸ்தாவேஸ்கியுமே தன்னை வந்து என்னவா பார்க்குறாருன்னா காப்காவோட ஒரு நிழலா பார்க்கிறார். ஏன்னா அவங்க அப்பாவும் இவங்க அப்பா மாதிரி ரொம்ப டெரரான ஒரு ஆள். அவரோட மட்டும் இல்லை, செக்காவும், எழுத்தாளர் செக்காவும் கிட்டத்தட்ட காப்காவோட ஃபேமிலி மாதிரி தான், அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை தான், அவங்க அப்பா மாதிரியே தான் இவங்க அப்பாவும். இவ்வளவு ஏன் நம்ம தமிழ் எழுத்தாளர் புதுமை பித்தன் முதற்கொண்டு புதுமை பித்தனுடைய தந்தையும் கிட்டத்தட்ட காப்காவோட தந்தையும் ஒண்ணுதான், எங்க அப்பா மாதிரியே தான் காப்காவும் அனுபவிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தமிழுக்கு முத முதல்ல காப்காவை அறிமுகப்படுத்துறது யாருன்னா புதுமை பித்தன். இதுல இன்னொரு ஒப்புமை என்னன்னா, காப்காவுக்கும் டிபி, இவருக்கும் டிபி. அவரும் கொஞ்சம் வயசுல இறந்துறாரு, புதுமை பித்தனும் கொஞ்சம் வயசுல இறந்துறாரு. இப்படி ஒப்பீட்டு அளவுலையும் எழுத்தாளர்கள் வந்து தங்களை பரிசோதிச்சுக்கிறாங்க. ஸோ இவரோட இந்த காப்கா கடிதத்தை நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு நுட்பமான மனதிலும் எண்ணங்களை கொண்ட ஒரு மனிதன் இந்த உலகத்துல சர்வை பண்ணும்போது என்ன மாதிரியான சிக்கலெல்லாம் சந்திக்கிறாரு அப்படிங்கிறத எஸ்ராவினுடைய எழுத்துக்கள் மூலமா நாம் இதை தெரிஞ்சுக்கலாம். முதல் கட்டுரையாக இந்த கட்டுரை இருக்கு. மொத்தம் இருபத்தி எட்டு கட்டுரைகளை கொண்ட ஒரு தொகுப்பு தான் இந்த காஃப்கா எழுதிய கடிதம். அதில் முதல் கட்டுரை காஃப்கா எழுதிய கடிதம். இதுல இன்னும் சிறப்பான சில தலைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு, நிறைய படங்களுக்கே வைக்கலாம் அந்த மாதிரி அவர் லிஸ்ட் கொடுத்துருக்கிறார். இன்னொன்று எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கட்டுரை வந்து என்ன இங்கே பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன், அதனால சொல்றேன். மகாபாரதம் படிக்கிறது எப்படி? மகாபாரதம் நம்ம எவ்வளவோ விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம், படிச்சிருக்கோம், படமாக பார்த்துருக்கோம், அனிமேஷனாக பார்த்துருக்கோம், சீரீஸாக பார்த்துருக்கோம். எப் எத்தனையோ வழிகளில் நமக்கு மகாபாரத கதைகள் மண்டைக்குள்ளே புகுத்தப்பட்டிருக்கு. ஆனால் இவர் கேட்குற முதல் கேள்வி, மகாபாரதம் படிப்பது எப்படி? ரொம்ப அருமையாக கேட்டிருக்காரு வினோத் சார். எனக்கு எவ்வளோ நேரம் சார்?
ஏ, இன்னொரு ஆறு ஏழு நிமிடம் எட்டு நிமிடம்.
Thank you sir, thank you sir, thank you sir. அதாவது ரொம்ப அருமையான கேள்வியா இருந்துச்சு. இது என்ன, எனக்கு ஒரு டவுட்டே வந்துச்சு, மகாபாரதம் படிக்கிறது எப்படியா? இது இவர் என்ன சொல்ல வர்றாரு? நம்ம சரியா படிக்கலைன்னு சொல்றாரா, இல்லை இப்படிதான் படிக்கணும்னு சொல்றாரா அப்படின்னு நிறைய டவுட் வந்துச்சு. அது படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவர் கேட்கிற கேள்வியில நிறைய விஷயம் இருக்கு. அவர் முதல்ல சொல்றாரு, மகாபாரதத்தை ஒரே மூச்சுல படிக்க முடியாது. உங்க உங்களுடைய அடிப்படையான எண்ணங்கள் எல்லாம் முதல்ல இந்த ஃபோன் செட்டிங்ஸ்ல முதல்ல செட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி உங்க மைண்டை முதல்ல செட் பண்ணுங்கிறாரு. அதுல முதல் செட்டிங் என்னன்னா, இது ஒரே மூச்சுல உட்காந்து படிக்க முடியாது. சரி, அப்புறம் என்ன, இதுல மகாபாரதத்துல நாலு விதமா கதைகள் சுத்தும் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா, கதைக்குள்ள கதை, முன்பின் நகரக்கூடிய கதை, ஒரே கதையில வரக்கூடிய மாறுபட்ட கதை, நாலாவதா சுழல் கதைகள் சொல்றாரு. இப்படி நாலு விதமா கதைகள் வந்து அதோடைய போக்குல போய்கிட்டு இருக்கும். அதனால நீங்க இந்த மாதிரி மைண்ட் செட் பண்ணாதான் நீ அதை வந்து முழுசா உள்வாங்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அவரே இன்னொரு கேள்வியும் கேட்கிறாரு, எத்தனை ஆண்டுகள்ல, எத்தனை வருஷம், எவ்வளவு நாள்ல நீங்க வந்து மகாபாரதத்தை படிக்கலாம் அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, நாலு வருஷத்துலயும் படிக்கலாம், எட்டு வருஷத்துலயும் படிக்கலாம், உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க மகாபாரதத்தை படிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு, வாழ்நாள் முழுக்க. ஏன் அப்படி சொல்றாருன்னா, நீங்க வாழ்நாள் முழு முழுக்க ஒரு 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 மகாபாரதத்தை படிக்கணும்னா நீங்க முதல்ல எதை தூர வைக்கணும் அப்படின்னா, நீங்க படிக்க படிக்க உங்களுக்கு நிறைய சந்தேகம் வரும். இது உண்மையா இல்லை கற்பனையா அப்படிங்கிற இந்த எண்ணங்கள் உங்களுக்கு தோணும் போது அந்த எண்ணங்களை நீங்க முதல்ல ஒதுக்கிடுங்கிறார். இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அதை உள்ள வாங்கி படிங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லை, ஏன் அதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் சொல்றாருன்னா, இது வந்து பண்டைய இந்தியாவுடைய நிலப்பரப்பை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது நீங்க படிக்கிறதுக்கு முன்னாடி பண்டைய இந்தியாவுடைய நிலப்பரப்பு தெரிஞ்சிருக்கணும். அந்த இடத்துல ஓடின ஆறுகள், மலைகள், அங்க வாழ்ந்த இனக்குழுக்கள், அந்த இனக்குழுக்களோட வரலாறு, இதெல்லாம் கொஞ்சமாச்சும் ஒரு பேசிக் ஹிண்ட்ஸ் மாதிரி நீ மண்டையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க படிக்க ஆரம்பிங்க மகாபாரதத்தை. அப்பதான் கேரக்டர் ஒவ்வொன்றா உள்ள வரும்போது அது யாரு என்னங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். கதையோட போக்கு தன்னுடைய சுவாரஸ்யத்தை இழக்காது அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாருங்க, ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, மகாபாரதம் ஒரு புனித நூல் அப்படின்றத மனசுல வச்சுட்டு தயவு செஞ்சு படிக்காதீங்க அப்படின்றாரு. இது அவர் ரெக்வஸ்டாவே கேட்கிறாரு. எஸ்ரா என்ன சொல்றாருன்னா, இது ஒரு புனித நூல் அப்படின்னு நினைச்சு இதை படிக்காதீங்க அப்படின்றாரு. அது மட்டும் இல்ல, இன்னும் அவர் என்ன சொல்றாருன்னா, இதை படிக்கிறதுக்கு உங்களுக்கு சில தடைகள் இருக்கு அப்படிங்கிறார். நம்ம மனசுலயே சில தடைகள் இருக்குன்னு எஸ்ரா சொல்றாரு. அது தடைன்னு எதை சொல்றாருன்னா, இதுக்கு முந்தைய மகாபாரதத்தை நம்ம கேட்ட அறகுறையான கதைகள், கேட்டும் கேட்காமலும் விட்ட கதைகள், அனுமானங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கான தடைகள். நான் இப்படி கேள்விப்படலையே, இந்த கேரக்டர் இப்படி இல்லையே அப்படின்ற சந்தேகங்கள், முரண்பாடுகள்லாம் உங்களுக்கு வந்து படிக்கிற நேரம் ஏற்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ இதை முத முதல்ல யாரு முழுசா எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கே எம் முன்ஷி அப்படின்னு சொல்றாரு. எஸ்ரா வந்து யாரை சொல்றாருன்னா கே எம் முன்ஷி அப்படின்றவர் தான் சமஸ்கிருதத்திலிருந்து சமஸ்கிருதத்திலிருந்து தமிழுக்கு மொழியாக்கம் செய்கிறார். கிட்டத்தட்ட எட்டு பகுதிகளா இருக்கு. அது எட்டு பகுதிகளா இருக்கு. இந்த எட்டு பகுதிகளா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரா அப்படின்ற தலைப்பிலேயே இருக்கு. அதுல முதல் பகுதி கிருஷ்ண அவதாரா the magic flute அப்படிங்கிறது முதல் பகுதி. ரெண்டாவது பகுதி Krishna Avatara the wrath of the wrath of an emperor. Krishna Avatara மூணு the five brothers. நாலாவது பகுதியா the book of Bima. அஞ்சாவது பகுதியா the book of Satyabhama. ஆறாவது பகுதியா the book of Vedavyasa the master. ஏழாவது பகுதியாக the book of Yudhishthira. எட்டாவது பகுதியா the book of Kurukshetra, பிராக்கெட்ல அழகா இன்கம்ப்ளீட் அப்படின்னு கொடுத்துருக்காரு. இந்த எட்டு பகுதிகளையும் முன்ஷிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. இதை ஒருக்கா வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூலம் மூல மகாபாரதத்தை உங்களால் ஈஸியாக வாசிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதுல நாலு மணி நேரம் ஓடக்கூடிய ஓடக்கூடிய திரைப்படமும் இருக்குன்னு சொல்றாரு. இது நான் கேள்விப்பட்டதே கிடையாது. நாலு மணி நேர திரைப்படம் மகாபாரத பத்த பத்தி இருக்கு. பீட்டர் புரூக் அப்படிங்கிறவர் எழுதினவர். நாலு மணி நேரம் இதையும் நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இது எதுவுமே இல்லையா? அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு பதினெட்டு நாள் தெருக்கூத்து நடத்துவாங்க கண்டினியூஸா. இந்த பதினெட்டு நாள் தெருக்கூத்து மகாபாரதம் பார்த்தா கூட உங்களால ஓரளவுக்கு நீங்க மகாபாரதத்தை உள்வாங்க முடியும்னு சொல்றாரு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் இந்த தெருக்கூத்து நடத்துறவங்க கூடயே எஸ்ரா பயணம் பண்ணியிருக்காரு. அதை அவர் அங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு அந்த புக்கில். ஆச்சரியமா இருக்குல்ல, ஒரு எழுத்தாளர் எந்த அளவுக்கு இறங்கி போக முடியும் அப்படின்னு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. அவங்க கூடவே பயணப்பட்டு போய்க்கிருக்காரு. எங்கெல்லாம் தெருக்கூத்து போடுறாங்களோ அங்கெல்லாம் இவரும் போய் அவங்க சாப்பிட்றத சாப்பிட்டு அவங்க போற வண்டியிலேயே போய் எல்லாம் அவங்களாவே அவர் மாறி இருக்காரு. அந்த அளவுக்கு போய் தெருக்கூத்து கலைகளையும் அவர் நேரில் இருந்து பார்த்து அதையும் எழுதியிருக்கிறார். ஆஹ் இதை வாசிக்க சிறந்த நூல் அப்படின்னு அப்படின்னு அவர் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணம் மாவி ராமானுஜாச்சாரியார் எழுதக்கூடிய அந்த மூல நூல் அப்படின்றார். இது பதினெட்டு பாகங்கள் பருவங்களாக எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு மகாபாரதம்ன்ற ஒரு சாதா ஒரு சாதாரண சொல்ல முடியாது, ஒரு சரித்திரம். சரித்திரம் அப்படின்னு சொல்றாருன்னா இந்த மகாபாரதத்தை இந்தியாவுடைய நினைவு திரட்டு அப்படின்னு சொல்றாரு.
ரொம்ப அம்சமான அழகான ஒரு வார்த்தை, இந்தியாவோட நினைவு திரட்டு. மேல இருந்து கீழே வரைக்கும் இந்தியாவோட டாப் டு பாட்டம்ல இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் இருந்தும் இது கேரக்டர் வந்து உள்ள வரும். நீங்க அது படிக்க படிக்க தான், அதனாலதான் அவர் சொல்றாரு இது இந்தியாவோட நினைவு திரட்டு. அப்போ இது வந்து இது ஒரு காப்பியம்னு சொல்றாரு. இது வந்து ஒரு பெரிய காப்பியம். அப்படி நினைச்சு நீங்க மகாபாரதத்தை படிச்சீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இதுல இன்னும் காடு கதை சொல்ல, காடை பத்தி ஒரு இது சொல்லியிருப்பார். ரொம்ப அழ ரொம்ப அருமையா இருக்கும். அதில் வர அனஸ்தீசியா கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு கேரக்டரு. காடு கற்றுத்தருகிறதுன்னு ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அதை விட ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஐரோப்பிய கூலிப்படைன்னு சொல்லி ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். ஐரோப்பிய கூலிப்படை, நம்ம வெள்ளைக்காரங்க எப்படி எப்படியோ நினைச்சிருப்போம். ஆனால் அதெல்லாம் உடச்செறிஞ்சு அந்த அவுரங்கசீப்புக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு, கிழக்கிந்திய கம்பெனி வர்றதுக்கு முன்னாடி அந்த அவுரங்கசீப்பு வீழ்ச்சிக்கு அப்புறம் இருந்த கூலிப்படைகள்லாம் யாரு அப்படிங்கிற டைம் நேரத்தை கருதி நான் அதை சுருக்கமாக முடிச்சிடுறேன் அப்படின்னு ஒரு நிறைய விஷயங்கள் அதை சொல்றாரு. அதெல்லாம் படிக்க படிக்க ஆச்சரியமா இருக்கு. அதை பற்றியே தனியாக ஒரு புக்கே எழுதலாம் போல, அந்த அளவுக்கு ஒரு விஷயங்கள் இருக்கு. அதுல மைக்கேல் லானியர்னு ஒருத்தர் எழுதுற ஒரு புக்கை பத்தி அவர் அதை பேசுறாரு. மைக்கேல் லானியர்னு ஒரு எழுத்தாளர். அந்த எழுத்தாளர் வந்து பேகம் சம்ரு ஆஃப் சர்தனா அப்படிங்கிற ஒரு ஒரு முஸ்லீம் பெண்மணியை பற்றி அவர் எழுதியிருக்கிறாரு. அதுல அதுலதான் இந்த ஐரோப்பிய கூலிப்படைகளை பற்றி எழுதியிருக்கிறார். சுருக்கமாக சொல்றேன், ஒரே லைன்ல சொல்றதா இருந்தா, ஜஹாங்கீர் அவுரங்கசீப் இறந்ததுக்கு அப்புறம் ஜஹாங்கீர் காலத்திலேயே வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் இங்கே நம்மகிட்ட வியாபாரம் பண்றதுக்கு ஒப்பந்தம் போட்டாங்க. அப்போது எல்லா நாட்டுக்காரங்களும் உள்ள வர்றான். டச்சுக்காரன் வர்றான், பிரெஞ்சுக்காரன் வர்றான், இங்கிலீஷ்காரன் வர்றான், அந்த மாதிரி எல்லா நாட்டுக்காரரும் உள்ள வர்றாங்க. வந்தால் இங்கே அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவுரங்கசீப் இறந்ததுக்கு அப்புறம் அங்கங்கே அங்கங்கே என்ன செய்யுதுன்னா, முகலாய பேரரசுல இருந்து அவங்க தங்களை விடுவிச்சு நாங்கள் சுதந்திர அரசுகள், நாங்கெல்லாம் சிற்றரசுகள் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒதுக்கிடுறாங்க. அப்படின்னா முகலாய பேரரசு நம்மளை வந்து சண்டைக்கு வருமோ அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றாங்கன்னா, இந்த ஐரோப்பியர்ல உள்ளடக்கின ஒரு படையை, ஒரு கூலிப்படையை தங்களுடைய நாட்டுக்கு பாதுகாப்புக்கு வச்சுக்கிறாங்க. இப்படி உருவாக்கப்பட்டது தான். ஆங்கிலேய படைகள் தனியாக இருக்கும், பிரெஞ்சு படைகள் தனியாக இருக்கும். இதில் யார் வந்து அதிகமான ப படைபலங்களோடு இருக்காங்களோ, யார் போருக்கு போய் வெற்றி கொண்டு வர்றாங்களோ அவங்களுக்கு அதிகமான டிமாண்ட் இருந்துச்சு. அந்த வகையில் ஒரு மூணு தளபதிகளை பற்றி இந்த கட்டுரையில் சொல்கிறாரு. அவ்வளோ ஆர்வமாக இருந்துச்சு. James George Thomas, James Skinner, Walter Redwine Hart அப்படிங்கிற இந்த மூணு பேரை பற்றி அவர் சொல்கிறாரு. உண்மையில அதை படிக்கும்போது அவ்வளோ ஆர்வமாக இருக்குது. காஃப்கா கடிதம் இன்னும் நான் படித்து முடித்து கீழே வைக்காத புத்தகம். இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இதோடைய முழு ரிவ்யூ நம்ம பார்க்கலாம். வினோத் சாருக்கு நன்றி. இந்த தளத்தில் உள்ள அனைவருக்கும் நன்றி. நன்றி.
நன்றிங்க ஐயா. ஒரு சிறப்பாக சொல்லப்போனால் ஒரு அழுத்தமாக அந்த நூல் குறித்ததான கருத்துரையாக இருந்தது. எழுத்தாளராக இருப்பது தந்தையினுடைய மனதில் எந்த மாதிரியான ஒரு சிந்தனைகளை, நினைவுகளை உருவாக்கும். எனவே அப்பாவினுடைய பக்கத்தையும் பேசுகின்ற அந்த கடிதம். ஏன்னா எழுத்தாளராக வாழ்ந்து விடுவது என்பதே ஒரு பெரிய சவாலான விஷயம். எனவே அந்த எழுத்தும் எழுத்து சார்ந்த மனநிலைகளையும் அந்த கடிதம், கடிதத்திற்கு பின்னால் இருக்கின்ற வரிகள் பேசுகின்றது. அதிலிருந்து தொடங்கி மிக அழகாக எடுத்துரைத்து பேசியுள்ளீர்கள். அசோக் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.